அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஈத் vlog தான் பார்க்க போகிறோம். என்னோட ஈத் எப்படி போகுது அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பெருநாளைக்கு முந்தின நாள் எடுத்தது, லாஸ்ட்டு நோம்பப்போ எடுத்தது. லாஸ்ட் நோம்பு எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, காலையிலே நோம்புலாம் வச்சு தொழுகெல்லாம் முடிச்சதுக்கப்புறம், வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு பட்டு சாரி இருந்துச்சு, ஸ்டோன் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கு ஸ்டோன் ஒட்டிடலாம்னு சொல்லி ஸ்டோன் ஒட் ஸ்டோன் ஒட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோன் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு கோன் போட்டதுக்கப்புறம் ரெண்டு பேர் கோன் போட வந்திருந்தாங்க, அவங்களுக்கும் கோன் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க, பூவும் கட்டி முடிச்சாச்சு. அப்புறம் இஃப்தாருக்கு டைம் ஆனதுனால இஃப்தாருக்கும் ரெடி பண்ணிட்டோம். இஃப்தாருக்கு என்னென்ன ரெடி பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொத்து ரொட்டி இருந்துச்சு, அதனால் கொத்து பரோட்டா போட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஜூஸ் கரைச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து மில்க் ஷேக் இருந்துச்சு, பிஸ்கட்டில் மில்க் ஷேக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஓரியோ மில்க் ஷேக் ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வடை சம்சா வந்து கடையில் வாங்கிக்கிட்டோம். அப்புறம் இதோட எங்களோட இஃப்தார் லாஸ்ட் இஃப்தார் வந்து இப்படி தான் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நைட்டே வேலையை ஸ்டார்ட் பண்ணாதான் காலையிலே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன் அப்படின்னா கேர்ள்ஸுக்கு வந்து ஏழு மணிக்கெலாம் தொழுகை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து நம்ம சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிக்கணுங்கிறக்காக நைட்டே வந்து கடல் பாசிலாம் காய்ச்சி வச்சுட்டோம். அப்புறம் வந்து வட்டலப்பமும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மட்டனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை கழுவி வச்சிடலாம், கழுவி வச்சுட்டு காலைல ஒரு சீக்கிரமாக எழுந்திரிச்சி குழம்பு வச்சிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து இது முடிக்கிறதுக்கே பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே எழுந்திரிச்சிக்கலாம்னு சொல்லி அலாரம் வச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போயிட்டோம். நான் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் எழுந்திரிச்சேன். ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சிட்டு நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ரெடி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் ஏழு மணிக்கு தொழுகைங்கனால நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகி ரெடி ஆகிட்டு தொழுகிறதுக்காக போயிட்டோம். தொழுகிறதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. எப்பயும் வந்து அவ்வளோ கூட்டம் இருக்காது, இன்றைக்கி அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. தொழுதுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் வீட்டுக்கு வந்ததும் காலையில் சாப்பாடுக்காக வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இட்லி ஊற்றுறது, அப்புறம் சாப்பாடெலாம் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அவங்க ஆண்களுக்கு வந்து எட்டு மணிக்கு தொழுகைன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்ததுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க. அப்போ அவங்க வரும்போது கரெக்டாக சாப்பாடெலாம் எடுத்து வச்சணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். என்னென்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொட்டி, இட்லி, இடியாப்பம், கடல் பாசி, வட்டலப்பம், மட்டன் குழம்பு தான் ரெடி பண்ணியிருந்தோம். எங்களுக்கு வந்து காலையில் மட்டும்தான் வேலை. ஏன் அப்படின்னா மத்தியானத்துக்கு வந்து வீட்டில் வந்து ரெடி பண்ணலை, கடையில் வந்து பிரியாணி வாங்கிக்கலான்னு சொல்லியிருந்தோம். ஏன் கடையில் பிரியாணி வாங்கியிருந்தோம் அப்படின்னா அதை வந்து நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் காலையில் சாப்பாடு முடித்ததுக்கப்புறம் அப்படியே எல்லாத்துக்கிட்டே ஃபோன்லலாம் பேசிவிட்டு அம்மாட்ட ஊரில் எல்லாத்துக்கிட்டே பேசிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் ரெஸ்ட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்புறம் எந்திரிச்சது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மணிக்கு தான் தூங்கி எழுந்திரிச்சோம். அதுக்கப்புறம் சாப்பாடு வந்துருச்சு. அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஜாம் வெசல் வாஷ் இருந்துச்சு, வெசல் வாஷ் பண்ணிட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இங்கே வந்து பெருநாள் டைமில் வந்து இந்த கடத்தெரு அந்த ஒரு தெ ஒரு ஏரியா ஃபுல்லாக வந்து சும்மா அந்த கேம்ஸ் வைக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. அதுக்காக போயிட்டோம். இந்த பள்ளிவாசல் இருக்குல்ல, இங்கே தான் வைப்பாங்க. இந்த தெரு ஃபுல்லாகவே கேம்ஸ் வைப்பாங்க, கடை ஃபுல்லாகவே இருக்கும்.
நான் வந்து அவ்வளோவா எடுக்கலை. ஏன் அப்படின்னா எல்லாருமே இருப்பாங்க, அப்போ நம்ம வந்து கேமரா எடுக்கும் போது ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் எனக்கும் கொஞ்சம் கூச்சமாக இருந்துச்சு. அதனால் நான் எடுக்கலை. அதுவும் இல்லாமல் அவங்க ஃபேஸ் தெரிகிற மாதிரி இருக்குங்கிறதுக்காக நான் எடுக்கலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். பள்ளிவாசல்லாம் அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. நிறையா கடைத்தெரு போட்டிருப்பாங்க. இங்கேருந்து அது லாஸ்ட் வரைக்கும் கடை போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே போனதும் ஐஸ்கிரீம் வாங்கிக்கிட்டோம். ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அந்த அங்கே தெரு இருக்கனால வீடு இருக்கும். அதனால் வீட்டுக்கு முன்னாடி போய் உட்காந்துட்டு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து இங்கே வந்து வாடா போடுவாங்க. வாடா வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு நைன் ஓ கிளாக்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் டே ஜும்மாங்கனால ஒரு ஈவினிங் போல் ஊருக்கு கிளம்பிட்டோம். எந்த ஊருக்கு அப்படின்னா என் ஹஸ்பண்டோட பாட்டி ஊருக்கு தான் போயிருந்தோம். எங்கள் மாமியோட அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். நெக்ஸ்ட் டே எப்போயுமே நாங்கள் ஊருக்கு போயிடுவோம். அங்கே போய் தான் செலிப்ரேட் பண்ணுவோம். ஏன்னா ஃபேமிலி அங்கே நிறைய பேர் இருந்தால் தான் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அதனால் அங்கே ஊருக்கு கிளம்பி போயிடுவோம். அதே மாதிரி அன்னைக்கு அந்த இந்த இது முடிச்சதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பி போயிட்டோம். ஊருக்கு கிளம்பி போயிட்டு ஈவினிங் கிளம்புனால நைட்டு தான் அங்கே போனோம். ஒன் ஒன் ஹவர் ட்ராவல் ஆகும். போயிட்டு அங்கே போய் பிரேக்ஃபாஸ்ட்டு சி டின்னர்லாம் முடிச்சுட்டு நைட் அப்படியே எல்லோரும் தூங்கியாச்சு. தூங்கி எழுந்துச்சி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா காஃபிலாம் குடிச்சிட்டு, நான் சொல்லியிருந்தேன்ல அங்கேயும் வீட்டில் பிரியாணி போடலைன்னு சொல்லிட்டு இங்கே வந்து தான் நாங்கள் பிரியாணி போடுவோம். அதுக்காக தான் வீட்டில் வந்து பிரியாணி போடலை, இங்கே வந்து போட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பிரியாணி அங்கே போடுறோம். அப்புறம் இங்கே வந்து காலையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. கொல்லையில் வந்து உட்காந்துட்டு காய்கறிலாம் கட் பண்ணிவிட்டு இங்கே வந்து பின்னாடி தான் வந்து சாப்பாடு ஆக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. அதில் இங்கே வச்சே வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு இங்கே வச்சே காய்கறிலாம் கட் பண்ணிவிட்டு எல்லாமே இங்கேயே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் வந்து வெளியே பிரியாணி போடவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாதி வேலை முடிஞ்சிருச்சு. பிரியாணி போட்டு இங்கே வந்து எங்கள் மாமி தான் பிரியாணி போடுவாங்க. இங்கே வெளியே வந்து பிரியாணி போட ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தால்ச்சாவும் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தால்ச்சா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பொரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து வெளியே பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. அப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தம் போட்டுட்டாங்க. உள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா தம் போட்டு வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாமா எங்கள் பிரியாணி வேலை முடிஞ்சதும் மாங்காய் அதனால் மாங்காய் பச்சடி பண்ணலான்னு சொல்லிட்டு மாங்காய் வந்து திருகிட்டு இருந்தாங்க. எனக்கு இந்த மாங்காய் பச்சடி வந்து ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தால்ச்சாவும் ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தனால வீட்லேயே வந்து மைனஸ் அடிச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து தயிர் வெங்காயமும் ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு, தால்ச்சா எல்லாமே இறக்கி வச்சுட்டோம். எல்லாமே பாதி வந்து அந்த ஈத்த வீட்டுக்கு ரெண்டு மூணு வீட்டுக்கு கொடுப்போம். அதனால் அவங்களுக்கும் கொடுத்து முடிச்சாச்சு. எல்லாமே இருக்குது. ஸ்வீட்டும் கண்டிப்பாக வேணுங்கிறக்காக என்னோடய சின்ன மாமி வந்து டக்கு டக்குன்னு கோதுமை கொஞ்சம் காய்ச்சி ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சீக்கிரமாக இன்றைக்கி எல்லா வேலையும் முடிஞ்சனால சீக்கிரமாக எல்லாத்துக்கும் சாப்பாடு வச்சாச்சு. சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் போல் வந்து பீச்சுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம்.
சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து ரிலாக்ஸாக ஒரு four thirty five o'clock மேலே தான் கிளம்பணும். காரில் போனனால கொஞ்சம் ரிலாக்ஸாகவே பொறுமையாகவே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே வந்து கிளம்பிட்டோம். நான் வந்து ஆல்ரெடி காரைக்கால் பீச்சு போகிறத வந்து நான் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் என்னோடய சேனலில். அதனால நான் வந்து ஃபுல்லாக காட்டல, சும்மா என்னென்ன பண்ணோங்கிறத மட்டும்தான் நான் காட்டியிருக்கேன் இந்த வீடியோவில். அப்புறம் வந்து பீச்சுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா போனது நமக்கு வந்து கான் வாங்கி சாப்பிட்றது தான் பழக்கம். சுட்டக்கான் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் வந்து அங்கே வந்து தடை பண்ணி வச்சுருக்கனால இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கான் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பீச்சுக்குள்ளேயும் போயாச்சு. கால் நனைச்சிட்டு நாங்கள் உள்ளே போன கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் மேலே இருங்க மேலே இருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இருட்டிருச்சா, அதனால் சீக்கிரம் எல்லாம் மேலே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க ரெண்டு போலீஸ் வந்து. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி போங்க, அப்போனா வேணா நிற்கலாம், லெஃப்ட் சைடில் போய் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நான் கொஞ்ச நேரத்தில் எல்லோரும் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் மட்டும் தான் இருந்தோமா. அப்படியே நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த பீச்சுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸிபிஷன் போட்டிருப்பாங்க. ரெண்டு இது போட்டிருப்பாங்க, லெஃப்ட் சைடு ரைட் சைட்லையும். லெஃப்ட் சைடில் மட்டும்தான் அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா கூட்டமே இருக்காது, ஏன்னு தெரியாது. இந்த நாங்கள் போன இடத்துல மட்டும்தான் அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயும் அதே தான் போட்டிருந்தாங்க, ஆனால் அதில் ஆளே இல்லை. அதுக்கப்புறம் நாங்களும் உள்ளே போய் ந கொஞ்சம் கொஞ்சம் விளாண்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் இருந்துச்சு. ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். காரைக்காலில் வந்து ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து சந்தை போடுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை தான் போயிருந்தோம். நாங்கள் இது வரைக்கும் அந்த சந்தையை பார்த்ததே இல்லை. நல்லா போய் பார்த்துட்டு வருவோம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நல்லா பெரிய சந்தையாக போட்டிருந்தாங்க, நல்லா பெருசாக இருந்துச்சு. அங்கே வாத்து கோழி எல்லாமே இருந்துச்சு. சந்தையில் நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. அங்கெல்லாம் இருந்துச்சு. நல்லா பெரிய சந்தையாக போட்டிருந்தாங்க. எல்லா காய்கறி பழம் எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் அங்கே போய் காய்கறி பழம்லாம் வாங்கிட்டு அப்படியே ரிட்டன் வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து அங்கே ரிலேஷன் ஒரு வீடு இருக்குது, அவங்க வீட்டுக்கும் போயிட்டு அப்படியே போயிட்டு ரிட்டன் வந்து எங்கள் சின்ன மாமி வீட்டுக்கு போயிட்டோம். இதுதான் எங்கள் சின்ன மாமியோட வீடு. இது வந்து பகல் எடுத்தது, நான் நைட்டு தான் போயிருந்தேன். இது வந்து பகல் எடுத்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். அப்படியே வீட்டுக்கு போயிட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கே ஸ்நாக்ஸ் வந்து கொண்டு வருவாங்கள்ல, அது மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து எல்லாத்தையும் பார்க்கும்போது இது வேணும் இது வேணும் இது வேணும் நிறையா வேணும்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டோம். இது மாதிரி நான் வந்து எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வாங்கி சாப்பிட்டது அந்த ஞாபகம்லாம் எனக்கு வந்துருச்சு. அப்புறம் வந்து அப்படியே பார்த்திங்கன்னா லஞ்சையும் முடிச்சாச்சு. லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே லஞ்ச் முடிச்சுட்டு கார்ட்ஸ் விளாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த கார்ட்ஸ் விளாண்டோம் அப்படின்னா டைம் போகிறதே தெரியாது, ஜாலியாக இருக்கும். எல்லாருமே உட்காந்து விளாடுவோம். எப்போவுமே விளாட வந்து சும்மா தான் விளாடுவோம். இந்த தடவை வந்து வின் பண்ணுறவங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால் நான் வின் பண்ணால எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்துருந்தாங்க. என்னோட இது வந்து இப்படி தான் போச்சு. உங்களோட இது எப்படி போச்சு அப்படிங்கிறத மறக்காம என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து முப்பது நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா லேசாக்கி வச்சுருந்தேன் நோன்பு வந்து. இந்த டைம் வந்து ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் முன்னாடியே நல்லா நோன்பு கொடுத்துட்டான். என்னோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.